அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா இப்போ நம்ம எந்த ஊரில் இருக்கோம்? ஸோ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்?
இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொள்ளாச்சி லைனில் இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல என்ன மாதிரியான ஷெட்டு போட்டிருக்காங்க, எதுக்காக போட்டிருக்காங்க?
இது பார்த்தீங்கன்னா பெரிய தோட்டம்.
சரிங்கண்ணா.
தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க, ஹெச்எப்பு சிந்து மாடுங்க, இதெல்லாம் வளர்த்துறது, கோழிலாம் வளர்க்குறதுக்காக இந்த செட்டு போட்டிருக்காங்க.
ம் ம் ஓகேங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. இப்போ இது வந்து எவ்வளோ அடி அகலம், எவ்வளோ அடி நீளத்தில் போட்டிருக்காங்கண்ணா?
இது அகலம் பார்த்தீங்கன்னா 10 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி.
ம் சரி சரிங்கண்ணா. இப்போ தோராயமாக இதுக்கு பேனல் ஷீட்டு எவ்வளோ பயன்படுத்தியிருப்பாங்கண்ணா?
இதுக்கு ஒரு 20 கிலோ தேவைப்பட்டிருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன டைப் ஆஃப் பேனல் ஷீட்டு எவ்வளோ அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடி இருக்குது, 2.25 அடி இருக்குது, 3.25 அடி இருக்குது, 4 அடி இருக்குது.
ம் சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த மாதிரியான பேனல் ஷீட்டில் எல்லா ஊருக்குமே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து எப்படி அமைச்சிருக்காங்க இந்த ஷெட்டு, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். பார்க்கவே ரொம்ப நீட்டாக ரொம்ப.
இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஏ டைப்பு, அதாவது நாலா பக்கமும் டேப்பராக இருக்கிற மாதிரி இந்த செட்டு சூப்பராக அடிச்சிருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ம் ம்
கிட்ட கிட்ட ஆணி அடித்து இதே சீட்டை கட் பண்ணி போட்டிருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. இப்போ உள்ளே வந்து இதுக்கு எதுக்கு பயன்படுத்துவாங்க?
நல்லா நீட்டான முறையில் அடிச்சிருக்காங்க.
இது வந்து முள்ளாவே வந்து மூங்கில் தான் பயன்படுத்துவாங்களா?
மூங்கில் போட்டு மேலே வந்து பேனல் சீட்டு வச்சு கிட்ட கிட்ட ஸ்க்ரூ ஆணி அடிச்சிருக்காங்க.
சரி. Okay okay. இப்போ இந்த மாதிரி ஷெட்டெல்லாம் வந்து தோராயமாக இது மாதிரி இதே மாதிரி அமைப்பில் போடும்போது எவ்வளோ வருஷத்துக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
இதாவது பேனல் சீட்னா இந்த மாதிரி இந்த மெத்தேடில் தான் போடணும்.
ம்
அதாவது மட்டமாகவோ இல்லை ஒன் சைட் டேப்பராகவோ போட்டிங்கன்னா லைஃப் வராது.
ம்
அதாவது இந்த மாதிரி டேப்பராக ஒரு 60-70 அடி கோணத்தில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக காற்று பூந்தாலும் உள்ளே தூக்காது.
ம் ம் ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
நல்லா 10 வருஷம் கண்டிப்பாகவே வரும்.
உள்ளே போய் பார்க்கலாங்களா எப்படி இருக்குங்கிறது?
பார்க்கலாம்.
சரிண்ணா. இப்போ உள்ளே இருக்கோம் நம்ம, இது எப்படி அமைச்சிருக்காங்க? ஸோ
உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட மேலேருந்து கீழே வர்றது ஒரு அடிக்கு ஒரு மூங்கில் போட்டு, அதாவது 4 அடிக்கு ஒரு இதில் போட்டு கீழே வந்து மரம்லாம் இது வந்து பெண்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நீட்டாக வச்சு கட்டுக்கம்பி கட்டி இதுலேயே ஆணி அடிச்சிட்டாங்க.
சரிங்கண்ணா. ம் ம் சரிங்கண்ணா.
ஒரு அடிக்கு ஒரு ஆணி.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இங்கே உள்ளே இருக்கோம், நமக்குமே எந்த வித ஒரு ஹீட்டுமே தெரியல.
எந்த ஒரு ஹீட்டுமே தெரியல.
இப்போ உள்ளே வந்து கோழி இருக்குது, கன்றுக்குட்டி கட்டியிருக்காங்க, இப்போ மாடுமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
கன்னுக்குட்டி இருக்காங்க. ஆமாம், மாடு வளர்த்துறாங்க.
ஸோ இது வந்து ஆடு மாடு கோழிகளுக்கான ஒரு சிறந்த.
சிறந்த ஒரு குறைஞ்ச ஒரு பட்ஜெட்டில் போகணுன்னா, ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு செட் அமைக்கணும்னா இது சிறந்த வழி.
ம் ஓகேங்கண்ணா. இப்போ இந்த மாதிரியான இப்போ செட் அமைக்க தோராயமாக எவ்வளோ செலவாகுங்கண்ணா?
இந்த மாதிரி செட் அடிக்கணும்னா நம்ம மரம், இந்த சீட்டு எல்லாமே வாங்கி நம்மளே சொந்தமாக போட்டுக்கணும் அப்படின்னா ஒரு 15,000 போட்டுக்கலாம்.
ம் ம் 15,000க்குள்ளே இந்த செட்டு ஃபுல்லாகவே போட்டுடலாம்.
செட்டு ஃபுல்லாகவே போட்டுக்கலாம்.
இப்போ இது எவ்வளோ அடி ஆகணும் சொன்னீங்கன்னா?
இது வந்து 10க்கு 20.
ஓகேங்க. 10க்கு 20 போடுறதுக்கு ஒரு 15,000 போதும். இதுவே
மரத்துலேயே நெட்டு நம்ம லோ பட்ஜெட்டில், அதாவது வில்லேஜில் இருக்கிறவங்க கண்டிப்பாக 10 வருஷத்தில் ஒரு 15,000 போட்டுக்கலாம்.
ம் 15,000 போட்டலாம். இதுவே வந்து நம்ம தகர சீட்டோ பேனல் ஷீட் மற்ற தகர ஷீட்டோ அல்லது ஆஸ்பரா ஷீட் சிமெண்ட் ஷீட்லாம் பயன்படுத்தினா தோராயமாக எவ்வளோ ஆகும் அதுக்கு?
ஒரு 50,000 ரூபா ஆகும்.
50,000. அதில் ஒரு கால்வாசி இருந்தாலே இதை வந்து நம்ம போட்டுற முடியும்.
அதில் ஒரு 50,000 அதில் தகர சீட்டில் 4ல் ஒரு பங்கு இருந்தாவே இது போட்டுக்கலாம்.
நல்ல ஒரு பங்கு இருந்தால். சரிங்க. ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி. நம்ம ஜெய்தமிழா தொடர்பு கொள்றீங்க. காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரவங்க 9 to 5க்குள்ளே வாங்க. அப்படி நீங்கள் 9 to 5க்கு மேலே கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் 9 to 5க்குள்ளே கால் பண்ணி பேசிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.